மேலூர் அருகே மேலவளவு ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் முருகேசன் உள்ளிட்ட ஆறு பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நினைவு தினத்தை ஒட்டி நாளை பனிரண்டு அரசு மதுபான கடைகளை மூட மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள மேலவளவு ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன் உள்ளிட்ட ஆறு பேர் பேருந்தில் வைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இச்சம்பவத்தின் இருபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் நாளை அனுசரிக்கப்பட உள்ளதை ஒட்டி போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்றும் நாளையும் மேலூர் மற்றும் மேலவளவு காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பனிரண்டு அரசு மதுபான கடைகள் மற்றும் ஒரு மணமகிழ் மன்றத்தை மூட மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உத்தரவு பிறப்பித்துள்ளார். நாளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் மேலவளவில் உள்ள முருகேசன் நினைவு இடத்தில் அஞ்சலி செலுத்த உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.